நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
அதிகாலை பொழுதில் ஆண்டவரை இந்த தேவ நற்கருணையில் சந்திப்பது எவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறது. நம் உள்ளத்தில் ஆனந்தத்தை ஏற்படுத்துகிறது, நம் கண்களுக்கு குளிர்ச்சி ஏற்படுத்துகிறது, நம்முடைய மனதுக்கு இதத்தை தருகிறது. ஆம், நம் உள்ளத்திற்கு அமைதியையும் நிம்மதியையும் தருகின்ற ஆண்டவரை இந்த அதிகாலை பொழுதினில் சந்திக்கின்ற பேறு பெற்ற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, வல்லமையாய் எழுந்தருளியிருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை, நற்கருணை நாதரை உளமாற போற்றி புகழ்வோம், ஆராதனை செய்வோம், நன்றி துதி ஏறெடுப்போம். இதோ ஆண்டவர் நன்மை உள்ளவர், அன்பு நிறைந்தவர், இரக்கம் உள்ளவர், கருணை உள்ளவர். ஆண்டவருடைய கருணையினால், அவருடைய இரக்கத்தினால் நாம் ஒவ்வொருவரும் வாழ்கின்றோம். நாம் நலம் பல பெற்றுக் கொள்ளுகிறோம், ஆசீர்வாதங்களுக்கு உரிமை உடையவர்களாகிறோம், அருள் நலன்கள் பெற்று பேறு பெற்ற மக்களாய் வாழ்கிறோம். எனவே நன்றி உள்ளத்தோடு ஆண்டவரை போற்றி புகழ்வோம். நானும் என் வீட்டாரும் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். ஆண்டவருடைய மகிமைகளை சொல்லி சொல்லி இந்த உலகத்திற்கு பறைசாற்றுவோம் என்று திருப்பாடல் ஆசிரியர் அற்புதமாய் சொல்லுகிற வேளையில் நாமும் கூட கடவுளை போற்றி புகழ்ந்து பாடுகிற நல்லுள்ளம் படைத்தவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றி கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும்.
எனவே இந்த ஆராதனையில் பக்தியோடு பங்கெடுத்து உண்மைக்கு சாட்சிகளாக, அன்பு நிறைந்தவர்களாக, இறைவனுடைய ஆசீரை பெற்று என்றென்றும் நலமோடு வாழ்கிறவர்களாக இருக்க இறை துணை வேண்டி செபிப்போம். அன்பிற்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இரண்டு மக்கபேயர் புத்தகம் ஆறாவது அதிகாரம் பதினெட்டு முதல் முப்பத்து ஒன்று வரை உள்ள இறைவாக்கு பகுதியை நாம் வாசித்தோம் என்றால் அங்கு ஒரு மறைசாட்சியினுடைய நிகழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எலெயாசார் என்கிற ஒரு மறைசாட்சி, அவருடைய வாழ்க்கை அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் அவருக்கு தொண்ணூறு வயசு இருக்கும். அந்த தொண்ணூறு வயதில் கூட ஒரு சோதனை, பிற சமயத்தவரால் அவர் கட்டாயப்படுத்தப்படுகிறார். பன்றி இறைச்சியை உண்ண வேண்டும். பன்றி இறைச்சியை உண்ணவில்லை என்றால் அவருடைய உயிரானது எடுக்கப்படும். ஒரு கொலை மிரட்டல் அவருக்கு விடப்படுகிறது. அந்த வயசுல இந்த பன்றி இறைச்சி உண்பதற்கு அவர் கட்டாயப்படுத்தப்படுகிறார், நிர்பந்திக்கப்படுகிறார். இந்த சூழ்நிலையில் அந்த இறைச்சியை உண்பதா வேண்டாமா என்கிற போராட்டம் அவருக்குள் இருக்கிறது. அவருடைய நண்பர்கள் வந்து சொல்றாங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீர் ஒரு நல்ல மனிதர், அரசன் ஆனா சும்மா விட மாட்டான், இந்த செயலை செய்யவில்லை என்றால் அவன் கொன்று விடுவான், அது உறுதி. அதனால நீ பன்றி இறைச்சியை உண்பது போல வேறு ஒன்றை தயார் செய்து கொண்டு வா, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுத்துட்டு வா, அதை கொண்டு வந்து பன்றி இறைச்சி உண்பது போல நாங்கள் கொண்டு வந்து கொடுத்து விடுகிறோம், உனக்கு என்ன இறைச்சி விருப்பமோ அதை கொடுத்து விடுகிறோம், அதை உட்கொண்டு விட்டு அந்த இடத்திலிருந்து நீ தப்பித்துக் கொள்ளலாம், உயிர் பிழைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பர்கள் எல்லாம் அவருக்கு ஐடியா கொடுக்குறாங்க. ஆனால் பாருங்க, இந்த எலெயாசார் இளைஞர்களுக்கு நான் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். செய்தி இதுதான் அன்பிற்குரியவர்களே. ஒவ்வொரு பெற்றோரும் தன் பிள்ளைகளுக்கு முன்மாதிரிகளாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஆன்மீக குருவானவர்களும் தன்னுடைய மக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பெரியவர்களும் குடும்பத்தில் இருக்கிற சிறியவர்களுக்கு சிறந்த முன்னுதாரணமாக இருக்க வேண்டும், வழிகாட்டுதல்களாக இருக்க வேண்டும். இந்த எலெயாசார் அதை செய்யறாரு. ஒருவேளை நான் அந்த தப்பு செய்தேன் அப்படின்னா என்னை பார்க்கின்ற இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க? இந்த முதிர்ந்த வயதுல இந்த மனிதர் அந்த அரசருக்கு இணங்கி போய்விட்டாரே, உயிரை காத்துக்கொள்வதற்காக இப்படிப்பட்ட ஒரு இழி செயலை செய்து விட்டாரே என்று சொல்லி எல்லாரும் என்னை ஏளனம் செய்வாங்க, என்னை கேலி கிண்டல் செய்வாங்க, என்னை பற்றிய ஒரு தவறான கருத்தை அவர்கள் கொண்டிருப்பார்கள். எனவே என் இளைஞர்களுக்கு நான் ஒரு நல்ல படிப்பினையாக இருக்க வேண்டும். என் உயிர் பிரிந்தாலும் பரவாயில்லை, என் உயிரை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். உண்மைக்கு, நீதிக்கு, நேர்மைக்கு நான் எப்பொழுதும் துணை இருப்பேன். அதைத்தான் என் ஆண்டவரிடமிருந்து நான் கற்றுக்கொள்ளுகிறேன். என் ஆண்டவருக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். என் ஆண்டவருக்கு நான் உண்மை உள்ளவனாக இருப்பேன். இறுதி வரை என் ஆண்டவரை சார்ந்து இருப்பேனே ஒழிய ஒருபோதும் அரசனுக்கோ அல்லது அரசனுடைய தெய்வங்களுக்கோ நான் இணங்கி போக மாட்டேன். அதற்காக என் உயிரையும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதுதான் எலெயாசாருடைய மறைசாட்சிய வாழ்வு. அன்பிற்குரியவர்களே, அற்புதமாக அந்த வார்த்தைகள் சொல்கிறது, நான் சாவினின்று விடுவிக்கப்பட்டிருக்கலாம், எனக்கு வாய்ப்பு இருந்தது, என்றாலும் அடியினால் என் உடலில் ஏற்படும் கொடிய துன்பங்களை நான் தாங்கிக் கொள்ளுகிறேன். ஆண்டவருக்கு நான் அஞ்சுவதால் என் உள்ளத்தில் மகிழ்ச்சியோடு இவற்றை ஏற்றுக்கொள்கிறேன். என் ஆண்டவரின் பொருட்டு என் வாழ்க்கையில் வருகிற துன்பங்களை, என் வாழ்க்கையில் வருகிற பாடுகளை, என் வாழ்க்கையில் நான் சந்திக்கிற கஷ்டங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன், அவற்றை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதுதான் எலெயாசாருடைய மறைசாட்சிய வாழ்வு. எலெயாசார் அப்படியாக உயிர் துறக்கிறார். அவருடைய உயிர் பறிக்கப்படுகிறது. கொடூரமாக அவர் கொலை செய்யப்படுகிறார். கடவுளுக்காக அவர் மறைசாட்சியாக மரிக்கிறார். ஆனால் பாருங்க, அவருடைய இறப்பு, இறைவார்த்தை முப்பத்து ஒன்று, அவருடைய இறப்பு இளைஞர்களுக்கு மட்டுமன்று அவருடைய நாட்டு மக்கள் அனைவருக்குமே சான்றாண்மைக்கு எடுத்துக்காட்டாகவும் நற்பண்புக்கு அடையாளமாகவும் விளங்கியது. நாம் வாழுற இந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கணும் அன்பிற்குரியவர்களே. பிறருக்கு முன்னுதாரணமான வாழ்க்கையா இருக்கணும். நம்மை பார்த்து பிறர் அன்பை கற்றுக்கொள்ள வேண்டும், இரக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற நல்ல மனம் வேண்டும். அத்தகைய நற்பண்புகளை கொண்டு வாழ்கிறவர்களாக நாம் இருக்கணும். அது நம்மால முடியுமா? நிச்சயம் முடியும். அதை செய்ய முடியுமா? நம் வாழ்க்கையில கடைபிடித்து செயல்படுத்த முடியும்.
அதற்காக ஆண்டவருடைய அருட்துணையை வேண்டி செபிக்கலாம். எப்படி எலெயாசார் இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தாரோ, நாமும் கூட பிறருக்கு முன்னுதாரணமாக நம் வாழ்க்கையில செயல்பட, குறிப்பாக நம் பிள்ளைகளுக்கு நல்ல உதாரணமாக நாம தான் இருக்கணும். பக்திக்கு, விசுவாசத்திற்கு, நம்பிக்கைக்கு, நல் ஒழுக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அந்த எடுத்துக்காட்டான வாழ்விற்காக ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து செபிக்க, என்னில் வாரும் என் இயேசுவே என்று சொல்லி ஆண்டவருடைய வருகைக்காக, அவருடைய இறை பிரசன்னத்திற்காக செபிப்போம். என்னில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே, நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தாமே என் எல்லையே.
எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே, நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தாமே என் எல்லையே.
ஆண்டவரை போற்றி துதிக்கிற இதயமாய், அவரை மகிமைப்படுத்துகிற இதயமாய் நம் இதயம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இயேசுவின் இதயம் போல நம் இதயம் மாறுகிற போது இந்த இதயத்தில் அன்பு இருக்கும், இரக்கம் இருக்கும், கருணை இருக்கும், மன்னிப்பு இருக்கும், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற நல்ல எண்ணம் இருக்கும், நீதியும் உண்மையும் நேர்மையும் நம் உள்ளத்தில் உறுதியாய் நிலைத்திருக்கும். எனவே கடவுளுடைய அந்த அன்பினை பெற்ற மக்களாய், இரக்கத்தை மன்னிப்பை பெற்ற மக்களாய், ஒருவர் மற்றவருக்கு அதே அன்பினை இரக்கத்தை கொடுக்க இறைவனின் சாட்சியாய் வாழ வர வேண்டி செபிப்போம்.
என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன்னாமம் நான் பாட என் உள்ளம் நீ வாழவே. என் அன்பு
தாயாக என்னாலும் என்னை காக்கவே, என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே.
தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா.
தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா.
உன்னை அழைத்தேன் உயிர் கொடுத்தே உறவை தேடியே, எனில் வாரும் என் இயேசுவே,
என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே,
இங்கு நீர்தாமே என் எல்லையே. எனில் வாரும் என் இயேசுவே. ஒவ்வொரு முறையும் நம்முடைய கடமைகளை செய்ய, நம் பணிகளை செய்ய, நம் பொறுப்புகளை செய்ய நாம் செல்லுகிற போது நம் பயணத்திற்கு வழித்துணையாக, நம் செயல்களில் நமக்கு உறுதுணையாக, நாம் செய்கின்ற ஒவ்வொரு நற்காரியங்களிலும் நம்மை ஊக்கப்படுத்துகிற, உற்சாகப்படுத்துகிற இறைவனாக நற்கருணை ஆண்டவர் இருக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், கலக்கங்கள் இருந்தாலும், நம்மை எதிர்த்து தீய சக்திகள் வந்தாலும் கூட அந்த தீமையை, அந்த சாத்தானை, அந்த அலகையை வீழ்த்தக்கூடிய ஆற்றல், வல்லமை ஆண்டவர் இயேசுவிடமிருந்து வருகிறது. ஏனென்றால் அவர் நம்முடைய வாழ்க்கையின் பாதையில் நம்மோடு உடன் நடக்கிறவராயிருக்கிறார். நமக்கு உறுதுணையாக என்றென்றும் அவர் துணை இருக்கிறார். எனவே எதுவும் நம்மை அணுகாது, எந்த பொல்லாப்புகளும் தீங்கும் நம்மை நெருக்காது. எனவே கடவுளுடைய இறை பிரசன்னத்தில் என்றென்றும் மகிழ்ந்திருக்கிறவர்களாய், அவரின் நல்லாசை பெற்ற மக்களாய் வாழ தொடர்ந்து ஆண்டவருடைய அருள் நலனுக்காக, வரத்திற்காக ஜெபிப்போம்.
பயணம் தான் நான் செல்ல பாதையும் நீயாகவே, வழியெல்லாம் துணையாக வாழ்வெல்லாம் இனிதாகவே.
சுமையெல்லாம் சுகமாக பகையெல்லாம் பரிவாகவே, நினைவெல்லாம் நிறைவாக நெஞ்சோடு நீ வாழவே.
தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா.
தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா.
உனையழைத்தேன் உயிர் கொடுத்தே உறவை தேடியே.
எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே,
இங்கு நீர்தானே
என் எல்லையே.
எனில்
வாரும் என் இயேசுவே.
இயேசுவின் தூய இருதயத்திற்கு நம் குடும்பங்களை அர்ப்பணிக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசிர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும், செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமீன். தாழ்ந்து பணிந்து வணங்கி மாண்புயர் கீதம் பாடிச் செபிப்போம்.
மாண்புயரில் வரு சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனித நிதழை அறிய இயலாம் குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.